TubeTamil வணக்கம். இளமை காலத்து நினைவுகள் என்றும் மறைவதில்லை. நான் சிறுவனாக விளையாடிய காலத்திலே இருந்த இந்த நெடியகாடு திருச்சிற்றம்பலம் பிள்ளையார் வீதியிலே இப்பொழுது இருக்கின்றேன். சுமார் 50-60 வருடங்களுக்கு முன்னர் நான் மாங்காய் பறித்து தின்ற இந்த மாமரத்தின் கீழே இப்பொழுது இவன் யாரென்றே தெரியவில்லை, ஒருவன் வந்து நிற்கின்றான் என்னிடம் உணவு வாங்குவதற்கு. இந்த வீதியில் விளையாடி கொண்டிருந்த பொழுது கனவுகள் வரும், என்னுடைய வாழ்க்கை எப்படி செல்ல போகின்றது என்று. அந்த காலத்திலே மிக புகழ்பெற்ற இந்திர விழா இந்த இடத்தில் தான் நடைபெறும். அந்த இந்திர விழா நினைவுகளுடன் அதுவே வாழ்க்கையின் உச்சம் என்று வாழ்ந்து வந்தேன். ஆனால் அதன் பின்னர் நடைபெற்ற போரானது என்னை உலக அரங்கில் எங்கோ கொண்டு சென்றது. இருப்பினும் என்னுடைய தாய்நாடு நோக்கி நான் இப்பொழுது திரும்பி இருக்கின்றேன். 40 வருடங்களுக்கு பின்னதாக நான் விளையாடிய மாமரம் இன்றும் இருக்கின்றது. நான் மாங்காய்க்காக எறிந்த அதே மாமரம் இருக்கின்றது. ஆனால் இப்பொழுது முன்னைய காலத்தை போல அது அதிகமாக காய்ப்பதில்லை என்று சொல்லுகின்றார்கள். அதன் பின்னர் என்னுடைய திருமணம் கூட இதே நெடியகாடு திருச்சிற்றம்பல பிள்ளையார் ஆலயத்தில் தான் நடைபெற்றது. அதைவிட முக்கியம், அந்த காலத்திலே சிறுவர்களாக விளையாடுகின்ற பொழுது இந்த ஆலயத்தின் மணியமாக இருந்தவர் அவருடைய கைகளினாலே மோதகம் பாதிதான் கிடைக்கும். அதை வாங்குவதற்கு அங்கிருந்து இங்கு ஓடி வருவோம். இதிலே மைதானம் வைத்து விளையாடுவது, அருகில் புகைக்குண்டை ஒட்டி பழகுவது, இதிலே இருந்த அப்பு அண்ணா அவர்களிடம் எப்படி புகைக்குண்டு ஒட்டுவது என்று பழகுவது என்று ஒரு வாழ்க்கை காலத்தினுடைய ஆரம்பமும் இந்த இடத்திலே இருக்கின்ற நெடியகாடு இளைஞர் விளையாட்டு கழகத்திலே ஆரம்பகால உறுப்பினராக இருந்து அந்த மைதானத்தை உருவாக்குவதற்காக பாடுபட்டவர்களில் சிறுவனாக நானும் ஒருவனாக இருந்தேன். அந்த காலத்திலே என்னுடைய புகழ்பெற்ற நாடகமாகிய காலத்தை வென்றவன் இதிலிருந்து 10 மீட்டர் தொலைவில் தான் அந்த மேடை போட்டு சுமார் 5000 பேர் வரை பார்த்தார்கள். அந்த நாடகத்தையும் இங்குதான் நடத்தியிருந்தோம். இப்படி என்னுடைய முதலாவது நாடகமாகிய சாம்ராட் அசோகன் இதிலிருந்து 50 மீட்டர் தொலைவில் இந்த வீதியில் அடுத்த பக்கமாக நடைபெறும். அங்கே இருக்கின்ற ராவணன் சிலை இருக்கின்ற பூங்காவனத்தில் படுத்திருப்பேன். அதிலிருந்து ஒரு 25 மீட்டர் தொலைவில் இருக்கின்ற வல்வை மகளிர் மகா வித்தியாலயத்தில் 85வது ஆண்டு வரை ஆசிரியராகவும் இருந்தேன். என்னிடம் படித்த மாணவர்கள்தான் இன்று குடும்ப தலைவிகளாக இருக்கின்றார்கள். இந்த இடம் முழுவதிலும் அவர்களை இன்று குடும்ப தலைவிகளாக வந்து பார்க்கின்ற பொழுது என்னால் ஆச்சரியத்தை தாங்க முடியவில்லை. உங்களுடைய குடும்ப வாழ்க்கையை நீங்கள் எப்படி நடத்துகின்றீர்கள் என்று அவர்களிடம் கேட்பேன். அவர்கள் சொல்லுவார்கள், நீங்கள் கற்றுத்தந்த அந்த வாழ்க்கை கணக்கை தான் ஆதாரமாக வைத்து எங்களுடைய வாழ்க்கை செல்லுகின்றது என்று கூறுகின்றார்கள். இந்த இடத்திலே சுகுணா என்ற என்னுடைய மாணவி இருக்கின்றார். அவர் ஒரு கடை நடத்தி தன்னுடைய தாயை பார்த்து, தன்னுடைய மாமியை பார்த்து, கணவனை பார்த்து அவர் தன்னுடைய பொருளாதாரத்தை விருத்தி செய்து ஒரு தனித்துவமான பெண்ணாக இருப்பதற்கான காரணம் இந்த வல்வை மகளிர் மகா வித்தியாலயத்தில் அவர் அறிந்து கொண்ட விடயமும் நானும் என்னோடு சேர்ந்த ஆசிரியர்களும் எடுத்துரைத்த விடயங்களும் அவர்களுக்கு வழிகாட்டியாக இருந்திருக்கின்றது. என்னுடைய பாடசாலை தோழர்கள் எல்லாம் இங்கேதான் இருந்தார்கள். இப்பொழுது அவர்களில் பலர் இல்லை, இருக்கின்றவர்கள் கூட இந்த நாட்டில் இல்லை, இந்த நெடியகாடு ஆலயத்தில் இல்லை. என்னை இன்று இங்கு பார்க்கின்ற இளைய தலைமுறையினர் யார் என்று கேட்கின்றார்கள். என்னை அவர்களினால் அடையாளம் காண முடியவில்லை. அவர்களினுடைய தகப்பனுடைய தகப்பன் காலத்தை சேர்ந்தவன் நான். இருப்பினும் இங்கு வந்து இந்த சமுதாயத்துடன் இணைவதற்கும் இந்த இளைஞர்களுடன் இணைந்து வாழ்வதற்கும் நான் போராடி கொண்டிருக்கின்றேன். என்னுடைய மறுவாழ்வு போராட்டம் என்பது இந்த நாட்டிலிருந்து போர்க்காரணமாக 40 வருடங்களுக்கு முன்னர் சென்று அந்த நாட்டில் டென்மார்க்கில் எப்படி இணைவாக்கம் அடைய போராடினேனோ அதுபோல இப்பொழுது திரும்பி வந்து இந்த நாட்டில் என்னை இணைவாக்கம் அடைய செய்வதற்கு நான் போராடி கொண்டிருக்கின்றேன். அந்த போராட்டத்தின் ஓர் அங்கமாக என்னுடைய வாழ்க்கையிலே நான் சிறுவனாக அடுத்த நேர சாப்பாட்டிற்கு என்ன வழி என்று அது தெரியாத நிலையிலே என்னுடைய தாயாக இருக்கின்ற இந்த மாமரமே என்னை வாழ வைத்தது என்று அந்த மாமரத்தின் கீழே இருக்கின்றேன். சங்க காலத்திலே ஒரு புலவன் பாடினான், நான் என்னுடைய இளமை காலத்தில் இந்த மாமரத்தில் ஏறி ஆற்றில் பாய்வேன் என்று பாடினான். அதுபோல இந்த மாமரத்தை பார்க்கின்ற பொழுது அந்த சங்க பாடலே என் நினைவுக்கு வருகின்றது. புலம்பெயர்ந்து சென்ற ஒவ்வொருவருக்கும் தான் வாழ்ந்த ஊரும் தன்னுடைய ஊரில் இருக்கும் ஆலயமும் அந்த ஆலயத்தின் மாமரமும் அதனுடைய நிழலும் என்றுமே புதுமையானதுதான். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறையில் அமைந்திருக்கும் நெடியகாடு திருச்சிற்றம்பல பிள்ளையார் ஆலயத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.